எபிரேயர் பத்தாம் அதிகாரம் முப்பது முப்பத்தி ஒன்பது வரை வாசிப்போம்.
ஆகையால் மிகுந்த பலனுக்கு ஏதுவாக உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருங்கள். நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமைய பொறுமை உங்களுக்கு வேண்டியதாயிருக்கிறது. வருகிறவர் இன்னும் கொஞ்ச காலத்தில் வருவார், தாமதம் பண்ணார். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கி போனானானால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமாயிராது என்றார் என்கிறார். நாமோ கெட்டுப்போக கெட்டுப்போக பின்வாங்குகிறவர்களாயிராமல் ஆத்தும ஈடு ஆத்தும ஈடேற விசுவ விசுவாசிக்கிறவர்களாயிருக்கிறோம்.
ஆண்டவருடைய சமூகத்திலே நாங்கள் இந்த வார்த்தையை நாங்கள் கவனிப்போம். மிகுந்த பலனுக்கேதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருங்கள். நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே, விசுவாச வாழ்க்கையிலே நாங்கள் தைரியத்தை விட்டுவிடக்கூடாது. விசுவாச வாழ்க்கையிலே அன்றாடம் போராட்டங்கள் இருப்பது இயல்பானது. சரீரத்திலே உள்ள பலவீனங்களாக இருந்தாலும் சரி, எங்களை சூழ உள்ள நிலைமைகள், பொருளாதார நிலைகள், குடும்ப நிலை, சூழ்நிலைகள், ஏன் ஊழிய சூழ்நிலைகள் கூட ஒரு அதைரியத்தை, அவவிசுவாசத்தை, பலவீனத்தை உண்டு பண்ணுகின்றதாக கூட அமையலாம். ஆனால் மிகுந்த பலனுக்கேதுவான, ஆகவே எங்களுக்கு தெரிய வேண்டும் அந்த பலன் எப்படிப்பட்டதாக இருக்கிறது. மிகுந்த ரிச்லி, மிக அதிகமான பலனை நாங்கள் இழந்து போகக்கூடாது. அதனால் நாங்கள் என்ன செய்யணுமாம்? தைரியத்தை விட்டு விடாமல் இருக்க வேண்டும். அந்த விசுவாச ஓட்டத்திலே தெளிவிருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே தைரியத்தை விட்டு விடாதிருங்கள். தொடர்ந்து பாருங்கள் அடுத்த வசனத்தை. நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதாய் இருக்கிறது. இங்கு நாங்கள் கவனிக்கின்ற காரியம், வாக்குத்தத்தங்களை நாங்கள் சுதந்தரிப்பதற்கு பொறுமை மிக அவசியமானது. ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு மூன்றாம் மாதம் பத்தொன்பதாம் தேதி தேவன் எனக்கு இந்த Jeh Mission என்கின்ற ஊழியங்களை குறித்து தரிசனத்தை தந்தார். மூன்றாவது இரண்டாவது மூன்றாவது மாடியிலே என்னை கூட்டிக் கொண்டு போய் அழைத்து அந்த மாடி கட்டிடத்தை காட்டி, நீ உன்னுடைய ஊழியத்தை ஆரம்பி என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார்.
பாருங்களேன், இருபது வருடங்கள். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நாங்கள் பழைய சர்ச்சிலே, நாங்கள் பழைய இடத்திலே நாங்கள் ஜெப கூட்டத்தை நாங்கள் நடத்தி வந்தோம். அது ஞாயிறு ஆராதனை, ஞாயிறு என்றபடியினாலே ஆராதனையாக நடத்தினோம். ஆனால் கர்த்தர் சொன்ன காரியம் இருபது வருஷங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தான் அந்த தரிசனம் நிறைவேறினது. என்ன சாட்சி என்று சொன்னால், ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை செய்வதற்கு நாங்கள் இடம் கேட்கவில்லை. நாங்கள் எழுத்து மூலம் எழுதி கேட்டது, வெள்ளிக்கிழமை மாலை எங்களுக்கு பிரேயர் மீட்டிங் நடத்த இடம் தாங்க என்று அவங்க ஞாயிறு தந்திருந்தாங்க. ஆகவே தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் இருபது வருடங்கள் சென்றது. எனக்கு சொன்னது நிறைவேற. இங்கே நாங்கள் பார்க்கின்ற காரியம், தேவனுடைய சித்தத்தின்படி எந்த ஒரு குறுக்கு வழியாலும் என்னுடைய ஊழியங்களை நான் எந்த முறையிலும் நான் நினைத்ததுமில்லை, நினைத்து பார்த்ததும் இல்லை. இருக்கிற சபையிலே பாஸ்டர்மாருக்கு நேரடியாக எழுத்து மூலம் எழுதி கொடுத்து விட்டு நான் இருந்திருக்கிறேன். எனக்கு ஒரு அழைப்பு இருக்கிறது என்று இலங்கையிலிருந்து ஸ்டிக்கரை கூட அடித்து கொண்டு வந்து கொடுத்திருக்கிறேன், என்னுடைய சபை சின்னத்தை கூட. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே மிக அவசியமான காரியம் தேவனுடைய சித்தத்தை செய்து, சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதாயிருக்கிறது. நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு அழைப்பு இருக்கிறது. அந்த அழைப்பிலே நிறுத்துவது நம்முடைய தேவன். அந்த அழைப்பிலே நிறுத்தி தேவன் எங்களை உறுதிப்படுத்துகின்ற, அந்த அழைப்பை உறுதிப்படுத்துகின்ற காலம் வரை நானும் நீங்களும் பொறுமையாக ஓட வேண்டும். தேவ சித்தத்தின்படி வாக்குத்தத்தங்களை பெறுவதிலே நாங்கள் கவனமாய் இருக்க வேண்டும், ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். கவனிப்போம், வாசிப்போம் முப்பத்தி ஏழாம் வசனத்தை.
வருகிறவர் இன்னும் கொஞ்ச காலத்தில் வருவார், தாமதம் பண்ணார்.
வருகிறவர் யார்? ஜீசஸ். அவரிடத்தில் இந்த நியாய தீர்ப்பு, இந்த காரியங்கள் ஒப்பு கொடுக்கப்பட்டதற்கு காரணம், அவர்தான் இந்த பூமிக்கு இறங்கி வந்தார். அவர்தான் இந்த பூமியில் உள்ள எல்லா மனுஷருடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் சுமந்து தீர்த்தார். அதனாலே அவர் வருவார். அதுதான் எங்களுடைய மிகப்பெரிய விசுவாசம் என்பதை மறந்து போகக்கூடாது. எப்படி இயேசு உயிரோடு எழுந்தாரோ, எப்படி அவர் பரலோகத்தை நோக்கி போனாரோ, அப்படியே அவர் வருவார் என்று அந்த இடத்திலே இருந்த தேவ தூதர்கள் அறிவித்ததை நாங்கள் பார்க்கிறோம்.
ஆகவே இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை எனும் ஒரு பெரிய ஆனந்தமான நாள் நமக்கு இருக்கிறது என்பதை மறந்து போகக்கூடாது. அதற்கிடையிலே மனுஷர்கள் தேவஜனங்கள் மரித்து போனாலும் அவருக்கு முன்பாக முதலாவது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் எழுந்திருப்பார்கள் என்று வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே வருவார் என்ற சத்தியம் எங்களுடைய சிந்தனையிலே அறிவிலே எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. முப்பத்தி எட்டாம் வசனத்தை கவனிப்போம்.
விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கி போவானானால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமாயிராது என்கிறார்.
நீதிமான் பிழைக்க முடியும், அவன் பிழைப்பான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பிழைக்கிறது என்று சொன்னால் எல்லா தீமைகளையும் தப்பித்து, அது நரகமாய் இருந்தாலும் சரி, அன்றாடம் நம்முடைய வாழ்க்கையில நடக்கிற பாவ சோதனைகளாய் இருந்தாலும் சரி, எந்த ஒரு காரியத்திலும் நீதிமான் சிக்கி சின்ன பின்னமாகி போக முடியாது. காரணம், அவன் எதனாலே பிழைப்பான் என்றால் விசுவாசத்தினாலே. என்ன விசுவாசம்? இயேசு வருவார், அவருக்கு பிரியமாய் நான் வாழ வேண்டும் என்கின்ற அந்த விசுவாசத்தினாலே அவன் என்ன செய்கிறானாம்? தப்பித்துக் கொண்டே இருக்கிறான், பாவங்களுக்கு விலகி ஓடுகிறான், சாபத்திலே இருந்து அவன் தப்பிக்கிறான். காரணம் அந்த ஒரு விசுவாசம். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். தேவன் நம்மை விசுவாச பிள்ளைகளாக அழைத்து அவர் எங்களை நிலைநிறுத்தி இருக்கிறபடியினாலே பின்வாங்கி போவானானால் அவன் மேலே ஆத்துமா பிரியமாயிராது. தேவ ஜனமே, விசுவாச போராட்டம் என்பதிலே நிலை நிற்பதற்கு நமக்கு உதவி செய்வது அன்றாடம் தேவனுடைய வார்த்தை. தேவனுடைய வார்த்தை வசனம்தான் விசுவாசத்துக்குள்ளே நம்மை நிலைநிறுத்துகின்றது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் நாங்கள் பின்வாங்கி போகக்கூடாது. அதிலே நாங்கள் கவனமாய் இருக்க வேண்டும். பல காரியங்களின் நிமித்தம் ஞானஸ்நானம் எடுத்தவர்கள் பின்வாங்கி போயிருக்கிறார்கள். பின்வாங்கி என்றால் அவர்கள் மீண்டும் தாங்கள் வந்த மார்க்கத்துக்கு சமயத்துக்கு திரும்பவில்லை. ஆனால் ஒரு சோர்வு, ஊழியக்காரரை குறித்ததான தவறான செய்திகளினாலே அல்லது சபைகளுக்குள்ளே நடக்கிற பிளவுகள் பிரிவினைகளாலே பலவிதமான மாமிச ஜென்ம சுபாவங்களின் கிரியைகள் வெளிப்படுகிறதுனாலே மனுஷர்கள் பின்வாங்கி போகிறதை நாங்கள் பார்க்கிறோம். நானும் நீங்களும் ஒரு நாளும் இதற்கு காரணமாக இருந்துவிடக்கூடாது. அது கவலைக்குரிய காரியம். முப்பத்தொன்பதாம் வசனம்.
நாமோ கெட்டுப்போக பின்வாங்குகிறவர்களாயிராமல் ஆத்தும ஆத்துமா ஈடேற விசுவசிக்கிறவர்களாயிருக்கிறோம்.
ஆகவே பின்மாற்றம் என்பது கெட்டுப்போகிற சூழ்நிலை. ஆத்ம ஈடேற்றம் அது எதை கொண்டு வருகிறது? விசுவாசம். ஆத்மா ஒரு நாளும் பின்வாங்கி போகக்கூடாது. அது கெட்டுப்போகிற சூழ்நிலைகளை நமக்கு ஏற்படுத்தி விடுகிறது. ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நாங்கள் கவனிக்கலாம். எபிரேயர் பத்து முப்பத்தி ஐந்தை கவனிப்போம். ஆகையால்
ஆகையால் மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டுவிடாதிருங்கள்.
ஒரு மிகப்பெரிய உதாரணத்தை நாங்கள் பார்ப்பதற்கு நாங்கள் எபிரேயர் பதினொன்று இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறை கவனித்தால் வாசிப்போம்.
விசுவாசத்தினாலே மோசே தன் தான் பெரியவனான போது பார்வோனுடைய குமார பார்வோனுடைய குமாரத்தியின் மகன் என்று எண்ணப்படுவதை வெறுத்து அநித்திய பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களோடு துன்பத்தை அனுபவிப்பதை தெரிந்து கொண்டு இனிவரும் பலன் மேல் நோக்கமாயிருந்து எகிப்திலுள்ள பொக்கிஷங்களில் கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையை அதிக பொக்கிஷம் என்று எண்ணினான்.
அப்ப நாங்கள் இங்கு பார்க்கின்றோம், மிகுந்த பலன் மற்றது தைரியம் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம்.
பாக்கியம்.
இந்த மோசே மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யம், எகிப்தினுடைய வரலாறை நாங்கள் பார்த்து கொண்டால் அது மிகப்பெரிய வளர்ச்சியடைந்த மேதைகள் அந்த அந்த காலத்திலேயே வாழ்ந்து கொண்டிருந்த காலம். அந்த அரண்மனையிலே கற்று தேர்ச்சி அடைந்த அந்த மோசேயினுடைய சிந்தனை எந்த பெரிய தலைவர் என்பதை யோசித்து பாருங்கள். எத்தனை லட்சம் ஜனங்களை கர்த்தருடைய ராஜ்யத்தை நோக்கி வழி நடத்தின அருமையான ஒரு ஊழியக்காரன். அந்த ஊழியக்காரனுக்கு உதவி செய்தது அந்த வசனம்தான். மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருங்கள். ஆண்டவர் என்னை கொண்டுதான் இந்த அடிமைப்பட்டிருக்கிற ஜனங்களுக்கு ஒரு விடுதலை தருவார் என்று விசுவசித்த அவனுக்கு அந்த மிகுந்த பலனை குறித்ததான நம்பிக்கை இருந்தது. பிரியமானவர்களே, அனித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிக்கிறதை பார்க்கிலும் ஒவ்வொரு நாளும் டிஸ்கோகளும் மியூசிக்குகளும் கிரில் பார்ட்டியும் எவ்வளவு சந்தோஷம். தேவனுடைய ஜனங்களுடைய துன்பத்தை அனுபவிப்பதையே தெரிந்து கொண்டு இனி வரும் பலன் மேல் நோக்கமாயிருந்து, தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நம்மை அழைத்த எங்களுக்கு தந்த ரட்சிப்பு மிக பெரிதான ஒரு உன்னதமான ஒரு காரியம் என்பதை மறந்து போகக்கூடாது. அந்த பலன் மேல் நோக்கமாய் இருந்து எகிப்தில் உள்ள பொக்கிஷங்களிலும் பாருங்க, உலக பொருள் சொல்லி வேலை இல்லை.
எகிப்தில் உள்ள பொக்கிஷங்களிலும்
கோல்டில சட்டை இருந்திருக்கும், அணிகலன்கள் இருந்திருக்கும், சப்பாத்துகள், ஆ அவங்களெல்லாம் அடிமையா இருக்கிறாங்க. இஞ்சால இவர் அரண்மனையில ராஜா மாதிரி இருக்கிறார். எகிப்தில் உள்ள பொக்கிஷம் வேர்ல்டிலேயே வளர்ச்சி அடைந்த ஒரு நிலையில இருந்தது எகிப்து. எகிப்தில் உள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்து
கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையை அதிக பாக்கியம் என்று எண்ணினான்.
பாருங்களேன், எவ்வளவு ஒரு ஆரோக்கியமான சிந்தனை, எவ்வளவு ஒரு விசுவாசமான காரியம். தேவஜனமே, நானும் நீங்களும் ஆண்டவருடைய சமூகத்திலே தைரியத்தை விட்டுவிடக்கூடாது. எவ்வளவு போராட்டம் வந்தது, அந்த அரண்மனையை விட்டு எஸ்கேப் ஆக வேண்டி இருக்கிறது, தேசத்தை விட்டு ஓட வேண்டி வருகிறது. அதுதான் ஆண்டவருக்காக அவர் அதிக மிகுந்த பலனை கொடுக்கிற அந்த காரியத்திலே அவர் நம்பிக்கையாய் இருந்தார், தைரியத்தை விட்டு விடாமல் இருந்தார். கவனிப்போம், எபிரேயர் பதினொன்று ஆறு.
விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம்.
ஆகவே நாங்கள் பார்க்கின்றோம், விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்று பார்க்கிறோம். இங்கு நாங்கள் பார்க்கிறோம், விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். ஆகவே விசுவாசம் என்றால் தேவன், விசுவாசம் என்றால் ஆராதனை, விசுவாசம் என்றால் பிழைப்பு, எங்களை பாதுகாக்கிற காரியம். ஆகவே விசுவாசத்திலே நாங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். இயேசு வாரார் வாரார் என்று காணவில்லை என்று நான் நீங்களும் அதைரியப்படக்கூடாது, சோர்ந்து போகக்கூடாது. விசுவாசத்திலே தெளிவாக இருக்க வேண்டும். ஏனென்றால்
ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும்.
ஆகவே நாங்கள் ஆண்டவரை ஆராதனை செய்ய வருகிற நாங்கள், தேவன் நம் மத்தியிலே இருக்கிறார்.
ஆமென்.
அவருடைய வார்த்தையின்படி அவருடைய எந்த ஸ்தானத்திலும் வந்து ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன அந்த தேவன் நம் மத்தியிலே உலாவுகிறார் என்ற விசுவாசத்தை விட்டுவிடக் கூடாது. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென். அவர் நம் மத்தியிலே இருக்கிறார். ஆமென். அது உண்மை. ஆகவே தான் நாங்கள் பார்க்கிறோம், தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்று தெளிவாக விசுவசிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே என்னோட தேவன் இருக்கிறார் என்பதை யாரும் மறந்து போகக்கூடாது. அவர்
அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்று விசுவசிக்க வேண்டும்.
அப்ப மிகுந்த பலனை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு நாங்கள் தைரியத்தை விட்டுவிடாது இருக்க வேண்டும். அப்படி என்று சொன்னால் எங்களுக்கு தெரிய வேண்டும், அந்த பலனை யார் தருவது? அந்த பலனை நம்முடைய தேவன் தான் தருவார். தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்று விசுவசிக்க வேண்டும். ஆகவே தேவஜனமே, நாங்கள் தைரியத்தை நாங்கள் பாதுகாக்க வேண்டுமாய் இருந்தால், தொடர்ந்து நாங்கள் தைரியம் உள்ளவர்களாய் எங்களுடைய கர்த்தர் என்ன சூழ்நிலை இருந்தாலும் என்னை தூக்குவார், விடுவிப்பார் என்ற நம்பிக்கையோடு அவருக்கான முழு உள்ளத்தோடு நாங்கள் ஆராதனை செய்யவும் அவருக்கான ஊழியங்களை செய்யவும் எங்களை ஒப்பு கொடுப்போமா இருந்தால் எப்படிப்பட்ட அதைரியமான சூழ்நிலைகளிலும் நாங்கள் தைரியத்தை விட்டுவிடாமல் இருப்போம். எங்களுக்கு நிச்சயமாய் தேவன் பலன் தருவார். எப்படி அந்த பலன் வருகிறது என்று சொன்னால், அவரை தேடுகிறவர்களுக்கு அவர் பலன் அளிக்கிறவராய் இருக்கிறார். அவர் அவரை தேடுகிறவர் எப்படி நாங்கள் அவரை தேட முடியும் என்றால் விசுவாசத்தோடு தேட வேண்டும். தேட முடியும் என்பதை மறந்து போகக்கூடாது. அந்த விசுவாசம் நமக்குள்ளே இல்லாவிட்டால் இந்த தேவனை எங்களாலே நாங்கள் தேட முடியாது. நாங்கள் அவருடைய ஆராதனைகளிலே உற்சாகத்தோடு கலந்து கொள்ள முடியாது. அதனால தான் அந்த சோர்ந்து போகிறார்கள் என்ன செய்வாங்க, இந்த சர்ச் டைமில் விட்டுட்டு எங்கேயாவது போடுவாங்க. சர்ச் டைம் என்று சொல்றது கர்த்தரை விட்டுட்டு போகிற காரியங்கள், கர்த்தரில் விட வேறு காரியம் முக்கியத்துவம் என்று நினைக்கிறவர்கள். ஆனால் ஆண்டவர் பலன் அளிப்பார். பிரியமானவர்களே, அவரை தேடுகிற பிள்ளைகளுக்கு பலன் தருவார். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென். இடைவிடாமல் தேட வேண்டும், விசுவாசத்தோடு தேட வேண்டும். இதுதான் காரியம். ஆண்டவருடைய சமூகத்திலே நாங்கள் அவருக்கு பிரியமாய் வாழ வேண்டும். எபிரேயர் பத்து முப்பத்தி ஆறை கவனிப்போம்.
நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு.
இந்த சித்தத்தின்படி செய்யாவிட்டால் எவ்வளவு பிரச்சனை தெரியுமா? வாக்குத்தத்தம் கர்த்தர் சொன்னார் என்று சொல்லி போட்டு நாங்கள் எங்களுக்கு நாங்கள் ஒரு காரியத்தை செய்தால் என்ன நிலைமை? வாசிப்போம் மத்தேயு ஏழு இருபத்தி ஒன்று.
பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தப்படி சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோகத்தில் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை.
ஆகவே தேவனுடைய நாமத்தை சொல்லுகிறவர்களை வெளியிலே இருந்து பார்க்கிறவர்கள் சொல்லுவார்கள், அவர்கள் ஆண்டவருடைய பிள்ளைகள், ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று. கர்த்தருக்கு வைராக்கியமாய் இருப்பது என்பது ஒரு புறம், ஆனால் பிதாவினுடைய சித்தத்தின்படி செய்கிற காரியங்களை வெளியிலே இருந்து பார்க்கிற ஜனங்களுக்கு தெரியாது. வெளியிலே இருந்து பார்க்கிறவர் சொல்வார்கள், என்னடா இவன் கர்த்தாவே கர்த்தாவே என்று கொண்டிருந்தான் என்று சொல்லி. ஆனால் உண்மையாக இங்கிருக்கிற காரியம், இயேசு அடிக்கோடிட்டு காட்டுகிற காரியம், பிதாவின் சித்தப்படி செய்கிறவன் எவனோ செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பான். தேவஜனமே, வாக்கு தத்தங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் பிதாவினுடைய சித்தத்தின்படி செய்வதற்கு பொறுமையை நாங்கள் பொறுமையாக காத்திருக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே வாக்கு தத்தங்கள் ஆசீர்வாதமானவைகள். அவைகளை சுதந்திரிக்க, அவைகளை பெற்றுக்கொள்ள ரெண்டு காரியங்கள் அணுகுகின்றன. ஒன்று பிதாவின் சித்தப்படி, அடுத்ததாக பொறுமையாக நாங்கள் இருக்க வேண்டும். இங்கு நாங்கள் பார்க்கின்ற காரியம், பிதாவின் சித்தத்தின்படி நாங்கள் செய்வதிலே மிகுந்த ஜாக்கிரதை உள்ளவர்களாய் நாங்கள் இருக்க வேண்டும். ஆகவே நிறைவாக மீண்டும் இந்த வா வார்த்தையை வாசித்து நிறைவு செய்வோம். வாசிப்போம்.
எபிரேயர் பத்து முப்பத்தி ஐந்திலிருந்து முப்பத்தி ஒன்பது.
ஆகையால் மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டுவிடாதிருங்கள். நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதா இருக்கிறது. வருகிறவர் இன்னும் கொஞ்ச காலத்தில் வருவார், தாமதம் பண்ணார். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கி போனானால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமாய் இராது என்கிறார். நாமோ கெட்டுப்போக பின்வாங்குகிறவர்களாயிராமல் ஆத்துமா ஈடேற விசுவாசிக்கிறவர்களாய் இருக்கிறோம்.
ஆகவே கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, எல்லாரும் கண்களை மூடி எழுந்து நில்லுங்க, பாட்டை மாத்துங்க. ஆண்டவருடைய சமூகத்திலே மிகுந்த பலன் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் ஓட வேண்டும். தைரியத்தை விட்டுவிடக்கூடாது. தைரியம் என்று சொல்றது, பேதுருவை கேட்டார்கள், ஆ நீ அவரோட இருந்த நீ ஓ எனக்கு அவரை தெரியாது. தைரியம் என்று சொன்னால் ஜஸ்ட் நான் ஆண்டவருடைய பிள்ளை, ஞானஸ்தானம் எடுத்து அபிஷேகம் பெற்று ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிறேன் என்று அடித்து சொல்வதுதான் தைரியம். யாருக்கு முன்பாக வெட்கப்படக்கூடாது. எங்களுக்கு அவர்கள் வந்து எங்களுக்கு ஒரு எங்களை போஷிக்கிறதோ அல்லது எங்களை வந்து இந்த சுவாசத்தில் இருக்கிற சுவாசத்துக்கான ஆக்சிஜனை தருகிறவர்களோ கிடையாது பிரியமானவர்களே. ஆக்சிஜனுடைய தேவையை குறித்து நாங்கள் கொரோனா டைமிலே நாங்கள் உலகம் முழுக்க பார்த்தோம். சுவாச பை வேலை செய்யாவிட்டால் ஆக்சிஜன் என்ன செய்ய இயலாது, அது பெற்றுக்கொள்ள முடியாது, இழுத்து இரத்தத்திலே கலக்க முடியாது. எங்களுக்கு ஜீவ சுவாசத்தை தந்தவர் கர்த்தர். ஆமென். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆகவே நாங்கள் சூழ்நிலைகளிலே பார்த்து கவலைப்பட வேண்டாம். ஏற்ற நேரத்திலே நமக்கானவைகளை நாம் கர்த்தர் பார்த்து கொள்வார். ஆகவே நாங்கள் சோர்ந்து போகக்கூடாது. மிக தைரியமாக முன்பிலும் விட இன்னும் அதிக வேகத்தோட இன்னும் அதிக உற்சாகத்தோட நாங்கள் தேடுவோம். ஏனென்றால் நாங்கள் மிகுந்த பலனை பெற்றுக்கொள்ள போகிறோம். கரங்களை தட்டி ஓ அவரை தேடுகிறவர்கள், அவரை தேடுகிறவர்களுக்கு மிகுந்த பலன் அளிக்கிறவர், அவரிடத்திலே சேர்கிறவர்களுக்கு மிகுந்த பலன் அளிக்கிறவர் என்று பார்க்கிறோம். ஆமென். விசுவாசத்தை விட்டு விடாமல் நாங்கள் ஓடுவோம். ஆண்டவர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பார்.
வந்து பாருங்கள்.
ஆசீர்வாதம் நிரம்பி வழிந்தோடும், நம் கண்ணீர் யாவையும் இயேசு துடைத்திடுவார்.
Come and see.
என்னுடைய தேவன் எழுந்தருள்வார், எனக்காக யுத்தம்.
Jeh Mission Church, Mooshüslistrasse zweiunddreißig, sechs null drei zwei Emmen, Luzern.
அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே மகிமை. அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே கனமும். அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே துதிகள். அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே புகழ்ச்சி.
என்னுடைய தேவன் எழுந்தருள்வார், எனக்காக யுத்தம் பண்ணுவார். என்னுடைய தேவன் எழுந்தருள்வார், எனக்காக யுத்தம் பண்ணுவார்.